பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போ இந்த ஆயத்துல முதபுதபீன பைன தாலிக் இன்னல் முனாஃபிகீன யுகாதிஊன அல்லாஹ வஹுவ காதிஉஹும் வஇதா காமு இலா ஸலாத்தி காமு குசாலா. முனாஃபிக்களுடைய அடையாளத்தை அல்லாஹ் சொல்றான். ஒன்று, அவர்கள் தொழுகைக்கு நின்றால் மிக சோம்பேறித்தனமாக இருப்பார்கள், இபாதத்துகளில் மிகவும் பின்தங்கி இருப்பார்கள். அப்படியே கொஞ்சம் நஞ்சம் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளில் யுராஊன நாச, மக்களுக்கு ரியா செய்வார்கள். மக்கள் பார்ப்பதற்கு பார்த்து புகழ் பெற வேண்டும் என்ற எண்ணத்திலே தான் செய்வார்கள். அல்லாவுக்காக வேண்டி லில்லாஹி என்ற எண்ணம் அறவே இருக்காது. வலா யذ்குரூன அல்லாஹ இல்லா கலீலா, அவர்கள் தங்கள் வணக்க வழிபாடுகளிலோ மற்ற நேரங்களிலோ அல்லாஹ்வை அதிகம் ஞாபகம் செய்ய மாட்டார்கள். அப்போ அவங்க சிந்தனை முழுசும் மாசிவல்லாவிலையும் காசு பணத்திலையும் புகழ் பெறுவதிலையும் தான் இருக்கும். அதில் தான் அவங்க ஆசை முழுசும் இருக்கும். அப்போ எப்போ அல்லாஹ் தாலா ரொம்ப சொற்பமாக நினைக்கிறான், மற்ற சிருஷ்டிகளையும் துனியாவுடைய காசு பணம் இவற்றை தான் அவங்க கல்பு அதிகமாக நினைக்குது அப்படின்னாவே தெரியுது அவனுடைய கல்புல அல்லாஹ்வுடைய முகப்பத் இல்லை. ஏன்னா அல்லாஹ்வுடைய முகப்பத் இருந்திருந்தா அவன் அதிகமாக நேசி அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூர்ந்திருப்பான். பழமொழி இருக்கு, மன் அஹப்ப ஷையன் அக்ஸர திக்ரஹு. பழமொழி ஹதீஸ ஞாபகம் இல்லை. யாரோட வஸ்துவை அதிகமாக நேசிக்கிறானோ அதை பற்றி அதிகமாக பேசுவான். இப்போ எப்போ வந்து அவன் அக்சர திக்ரு, அல்லாவுடைய திக்ரு, அல்லாவுடைய ஞாபகம் அதிகமாக இருந்துச்சுன்னு சொன்னால் அவன் அல்லாஹ் மேலே முகப்பத் இருக்குன்னு அர்த்தம். அல்லாஹ்ல முகப்பத் இல்லாதனால, மாசிவல்லாவின் முகப்பத்து அதிகமாக இருக்கிறதுனால அதை பற்றி தான் அதிகமாக பேசிக்கிட்டே இருப்பான். அல்லாஹை பற்றி அதிகமாக பேச மாட்டான், அதிகமாக ஞாபகம் கூறவும் மாட்டான். இதெல்லாம் அவர்களுடைய சிபத்துகளை அல்லாஹ் பயானம் செய்யலாம். முதபுதபீன பைனதாலிக்க, குஃபுருக்கும் ஈமானுக்கும் மத்தியிலே அவர்கள் தடுமாறியவர்களாக இருப்பார்கள். இப்படி போலாமா அப்படி போலாமா, குஃபுர்ல போய் சேர்ந்துக்கலாமா ஈமான் சேர்ந்துக்கலாமா? யாருக்கு கொஞ்சம் மவுசு கூடுதோ, ஈமான் கொண்டவருடைய கை உயர்ந்துச்சு நான் மூமின்னு சொல்லிக்குவான். காஃபிருடைய கை உயர்ந்துச்சு நான் அவர்கள் பக்கம் சேர்ந்துக்குவான், நான் காஃபிர் என்று அங்கே போயிடுவான். அப்போ இங்கும் அங்கும் அவர்களை அவன் அலைந்து கொண்டிருப்பான். முதபுதபீன பைனதாலிக்க இருந்தவை. அப்புறங்க முதபுதபீன பைனதாலி லா இலாஹா உலாயி, அவர்கள் இவர்கள் பக்கமும் மூமினான மக்கள் பக்கமும் சேர்க்கப்பட மாட்டார்கள். லா மன்சூபீன இலா உலாயின்னு அர்த்தம்.
இவர்கள் பக்கமும் சேர்க்கப்பட மாட்டார்கள். வலா இலா ஹவுலாயி, இந்த பக்கம் காஃபிர்கள் பக்கமும் சேர்க்கப்பட மாட்டார்கள். மூமின்கள் பக்கமும் அவங்க சேர மாட்டான், காஃபிர் பக்கமும் சேர மாட்டான். இங்கேயும் இல்லை அங்கேயும் இல்லை என்று அவர்களுடைய நிலை இருந்து கொண்டிருக்கும். உமையுல்லாஹு, யாரை அல்லாஹ் தஆலா வழிகேட்டிலே ஆக்கிவிட்டானோ, பலன் தஜிதலஹு சபீலா, அவர்களுக்கு நேரான பாதையை நீங்கள் பெற்றுக்கொள்ள மாட்டீர்கள். நேர்வழியின் பக்கம் அவர்கள் செல்லக்கூடிய பாதையை நீங்கள் பெற்றுக்கொள்ள மாட்டீர்கள். எவ்வளவு அறிவுரைகள் சொல்லி திருத்தினாலும், எத்தனை ஆயத்துகள் அவர்களுக்கு விளக்கமாக இருக்கினாலும் அவர்களுடைய மனம் திரும்பாது, திருந்தாது. யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களே, லா தத்தஹிதுல் காஃபிரீன அவுலியா, நீங்கள் காஃபிர்களை உங்கள் நண்பர்களாக ஆக்கிக் கொள்ள வேண்டாம். மின் தூனில் முஃமினீன், காமிலான மூமின்கள் இருக்க அவர்களை விட்டுவிட்டு நீங்கள் காஃபிர்களை உங்கள் தோஸ்துகளாக ஆக்கிக் கொள்ள வேண்டாம். அத்துரீது நீங்கள் விரும்புகின்றீர்களா? அன் தஜஅலு லில்லாஹி அலைக்கும் சுல்தானம் முபீனா, அல்லாஹ் தாலாவுக்கு உங்களை குற்றம் பிடிப்பதற்கு ஒரு தெளிவான ஆதாரம் இருப்பதை நீங்கள் விரும்புகின்றீர்களா? அப்ப உங்களையும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா முனாஃபிக் என்று காஃபிர்கள் நட்பு வைத்து அவங்களோட உறவாடி கொண்டிருக்கிறான். முஸ்லிம்களும் காஃபிர்களும் பகை கொண்டிருக்கும் நேரத்தில் அந்த காஃபிர்களோடு உறவு வைத்து தொடர்பு வைத்து அவரோட பேச்சுவார்த்தை வச்சு அவங்களோட பிரிவன் பழகி அவங்க வீட்டுக்கு போக வர வச்சானாவே அவன் முனாஃபிக் என்று பொருள். மூமின்களுக்கு இங்கேயும் பழகிக்கிறது அங்கேயும் பழகிக்கிறது, இங்கே உள்ள ரகசியங்கள் அங்கே சொல்றது, இதெல்லாம் முனாஃபிக்குடைய அடையாளம். அப்போ அல்லாஹ் தஆலா உங்களை குற்றம் பிடிப்பதற்கு தெளிவான ஆதாரம் உங்கள் மீது இருப்பதை நீங்கள் விரும்புகின்றீர்களா? இதே நீங்க முனாஃபிக் என்பதற்கு அடையாளமா அல்லாஹ் வச்சுக்குவான் அப்படின்னு அர்த்தம். இது எப்ப பகை காலங்களில் மூமின்கள் காஃபிர்கள் பகையா இருக்கும் காலத்திலே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அவர் தொடர்ந்து சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் காஃபிர்கள். பல வகையில எத்தனை எத்தனை போர் செஞ்சுட்டாங்க இது வரைக்கும் 10-20 போர் நடத்திட்டாங்க. முஸ்லிம் காஃபிர்கள் வந்து முஸ்லிம்களுக்கு எதிராக சண்டை போட்டுக் கொண்டிருக்காங்க. அப்ப போய் காஃபிர்கள்ட்ட நட்பு வச்சு அவரோட தொடர்பு கொண்டு அவரோட பிரியமா இருந்தா உங்களை ரகசியங்கள் அங்க சொல்றது, இதுக்கு காரணம் இருந்தா முனாஃபிக் தான். அப்ப இதெல்லாம் முனாஃபிக்களுடைய அடையாளங்கள். இது இல்லாம முஸ்லிம்கள் நாட்டிலே வசிக்கக்கூடிய திம்மியான முஸ்லீம்களோட அன்போடு பழகக்கூடிய காஃபிர்கள் இருக்கிறாங்களே, அவங்கள்ட்ட பகச்சுக்கோ சொல்லி சண்டை போட சொல்லி அல்லாஹ் சொல்லலை. அல்லாஹ் தாலா குர்ஆனை சொல்லித்தான், உங்களோட சண்டையிடவில்லையே, உங்களை ஊரை விட்டும் துரத்தவில்லையே, அத்தகைய காஃபிர்கள் விஷயத்தில் அல்லாஹ் உங்களை தடுக்கவில்லை. அவரிடத்துல நீங்கள் பழகுவதும் அன்துக்சித்து இலையும், அவளுக்கு நீங்கள் நீதம் செய்வதையோ அன்பு பாராட்டி நடந்து கொள்வதையோ ரொம்ப ஓவர வச்சுக்கோன்னா அளவோட பழகி கொடுக்கல் வாங்கல வச்சுக்கோ, சிரிச்சுக்கோ, பகலை பழகிக்கோ, அவ்வளோதான். அதுக்குன்னு அவர் நெருங்கிய கூட்டாளிகளாக நீ ஆகிக்கொள்ள வேண்டும் உங்கள் இனம் அல்லாத மற்றவர்களை. லா தத்தகுல் காஃபிரின பித்தானத்தன், உங்கள் ரகசியங்கள் எல்லாம் அறியக்கூடிய மெய்காவலர்களாக மெய் கூட்டாளிகளாக ஆக்கிக் கொள்ள வேண்டாம்.
அது ஆபத்து தான் அவன். ஏன்னா என்ன இருந்தாலும் குஃபுர் தானே அவன். குஃபுருக்கும் ஈமானுக்கும் பிடிக்காது இல்லை. உன்னுடைய இறைவன் அவன் பிடிக்கல, அவன் குஃபுர்ல இருக்கிறான். இன்றைக்கு இல்லாட்டி இன்றைக்கு இல்லாட்டி ஒரு நேரம் மாட்டி விட்டுருவான். அந்த குஃபருடைய விரோதம் கல்வியில் இருந்துகிட்டே இருக்கும். வாய்ப்பு கிடைச்சா மூமின்களுக்கு எதிராக அவனை திருப்பி விட்டுருவான். ஆனா சும்மா வெளியரங்கத்துல பழகிறான், நீ வெளியரங்கத்துல பழகிக்க. அவன் வெளியரங்கத்துல பழகிறான், அவன் கொள்கை அவனுக்கு பிடிக்கல, நீ வெளியரங்கத்துல பழகிக்க அவங்க. அது எப்ப? அம்மனுடைய காலங்கள்ல, போர் இல்லாத காலங்கள்ல. இப்ப நம்ம இந்தியா போன்ற அமைதியாக வாழக்கூடிய நாடுகள்ல முஸ்லிம்களும் காபிர்களும் இணைந்து சந்தோஷமா வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அவங்களோட அன்பு காட்டி பழகிக்கலாம். இப்ப இது தவிர எல்லாம் தடை செய்யல. இதை இஸ்லாமியர்களுக்கும் அவர்களுக்கும் போர் நடந்து கொண்டிருக்கும் நேரத்தில் உங்கள ரகசியங்கள் அங்க போகக்கூடாது அப்படின்னு விரும்பக்கூடிய காலத்தில் அந்த 10 வருஷத்துல எவ்வளவு போர், 80 போருக்கு மேல நடந்திருக்கு. பெருமான 14 10 வருஷம் பெருமான கலந்து கொண்ட போர்கள் 80. அதுல கலந்து கொள்ளாத போர்கள் எவ்வளவோ சின்ன சின்ன போர்கள். 10 பேர் போவாங்க, அங்க 20 பேர் வருவாங்க, இப்படி அது நூற்றுக்கணக்காக நடந்தது. அப்ப இப்படி நடந்து கொண்டிருக்கக்கூடிய காலத்தில் அவர்களோடு நீ தோஸ்து வச்சு அவங்களோட தகவல் தொடர்பு, நீ அங்க போறது, அவன் உன் வீட்டுக்கு வர்றது, நீ அவன் வீட்டுக்கு போறதுன்னு இருந்தாலே இங்கே ரகசியங்கள் அங்க போட்டு கொடுக்குற, நீ முனாஃபிக் நீ என்று அர்த்தம். அப்ப அல்லாஹ் தாலா நீங்கள் காபிர்களிடத்திலே நண்பர்களாகி கொள்ள வேண்டாம். அப்படி நண்பர்களாக ஆக்கினால் நீங்கள் அல்லாஹ் தாலா உங்களை முனாஃபிக் என்பதற்கு ஆதாரம் எடுத்து உங்களை அதாபு செய்வதற்கு அதுவே ஆதாரமாக இருக்கும். இன்னல் முனாஃபிகீன, நிச்சயமாக முனாஃபிகீன்கள் தர்க்கில் அஸ்ஃபலி, மிக கீழான அந்தஸ்திலே படித்தரத்திலே இருப்பார்கள். நரகிலிருந்தும் நரகத்தின் கீழ் தட்டிலே அவர்கள் இருப்பார்கள். வலன் தஜிதலஹும் நசீரா, அவங்களுக்கு அங்கே உதவி செய்யக்கூடிய யாரையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள மாட்டீர்கள். இல்லல்லதீன தாபு, அதே முனாஃபிக்கிலிருந்து யார் தௌபா செய்தார்களோ நிஃபாக்கை விட்டும், ஃபஅஸ்லஹு, தன்னை சீர்திருத்தி கொண்டார்களோ, தன்னை பாதுகாத்துக் கொண்டார்களோ, தன் அமல்களை எல்லாம் ஒழுங்குபடுத்தி கொண்டார்களோ, வஅத்தஸமு பில்லாஹி, வஅத்தஸமு பில்லாஹி, அல்லாஹ் மீது பெரும் நம்பிக்கை கொண்டார்களோ, வஅக்லஸு தீனஹும் லில்லாஹி, அவருடைய தீனை மார்க்கத்தை அல்லாஹ்வுக்காக வேண்டி இஹ்லாஸாக மாற்றிக் கொண்டார்களோ, ரியா இன்றி அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்வது என்று தங்களுடைய எண்ணங்களை மாற்றிக்கொண்டார்களோ, உலாய்க்க மஅல் முஃமினீன, அவர்கள் மூமின்களோடு இருப்பார்கள், துனியாவிலையும் சரி ஆகிரத்திலையும் சரி. வஸௌஃப யூத்தில்லாஹுல் முஃமினீன அஜ்ரன் அலீமா, அல்லாஹ் மூமின்களுக்கு அவர்கள் செய்த நற்காரியங்கள், ஈமான், பொறுமை இவற்றின் காரணமாக மிக பெரும் கூலியை அல்லாஹ் தஆலா கொடுப்பான். துனியாவிலையும் கொடுப்பான், ஆகிரத்திலையும் கொடுப்பான். மற்றபடி உங்களை தண்டிக்க வேண்டும் என்ற அவசியம் அல்லாஹ்வுக்கு கிடையாது. நீங்க மாட்டீங்க, முனாஃபிக்தனத்தை விட்டு ஒதுங்கி வந்துருங்க. அல்லாஹ் இதே துனியாவிலையும் சரி ஆகிரத்திலையும் உங்களை எல்லாம் உயர்த்துவான். மா யஃஅலுல்லாஹு பி அஸாபிக்கும், உங்களை அதாவு செய்வது கொண்டு அல்லாஹ் ஜல்ல எதை நாடுகிறான்? இன் ஷகர்த்தும் வ ஆமன்தும், நீங்கள் முறைப்படி நன்றி செலுத்தினால், நீங்கள் ஈமான் கொண்டிருந்தால் அல்லாஹ் உங்களை அதாபு செய்ய வேண்டும் என்று என்ன அவசியம் வந்தது? அதாபு செஞ்சு என்ன செய்ய போறான் அல்லாஹ் தஆலா? என்ன ஆசையா உங்களை தண்டிச்சு வேதனைப்படுத்தி பார்க்கணுண்டு. நீ ஈமான் கொள்ளு, அல்லாஹ்வுக்கு சுக்குரு செய். அல்லாஹ் உனக்கு கொடுத்த நியமத்துகளுக்கு சுக்குரு செஞ்சுட்டே வாழ். அல்லாஹ் இன்னும் கொடுத்துக்கிட்டே இருப்பான். வகான அல்லாஹு ஷாக்கிரன் அலீமா, அல்லாஹ் நன்றி உள்ளவனாகவும் அனைத்தையும் அறிந்தவனாகவும் இருக்கிறான். நன்றி உள்ளவன்னா நீ அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக வேண்டி போராடினால் அல்லாஹ் உனக்கு நன்மை செய்வான். ஜிஹாது செஞ்ச அல்லாஹ் நன்மை செய்வான். கல்புல இஹ்லாஸ் இருந்துச்சு, அல்லாஹ்வுக்காக வணக்க வழிபாடு செஞ்ச, நிஃபாக் விட்டு ஒதுங்கிக்கிட்ட, அல்லாஹ் இவ்வுலகிலும் மறுமையிலும் உன்னை வசதி மிக்க வாழ்க்கையை அல்லாஹ் கொடுப்பான். செழிப்பான வாழ்க்கை ஹயாத்தன் தய்யிபாவை அல்லாஹ் கொடுப்பான். வகான அல்லாஹு ஷாக்கிரன் அலீமா, அல்லாஹ் தஆலா நன்றி உள்ளவனா இருக்கிறான். உன்ன மாதிரி நன்றி கெட்டவன் கிடையாது. நீ லில்லாஹியத்துக்கு அல்லாஹ்வுக்காக வேண்டி என்ன காரியங்கள் செய்தாயோ அதுக்கு அல்லாஹ் இடத்துல நற்கூலி நிச்சயமா தருவான் துனியா ஆகிரத்துல. லா யுஹிப்புல்லாஹுல் ஜஹர பிஸ்ஸூஇ மினல் கவுல், அல்லாஹ் தஆலா விரும்புவதில்லை வெளிப்படையாக பேசுவதை, பிஸ்ஸூஇ தீய விஷயங்களை, மினல் கவுல் சொற்களிலிருந்தும் தீய விஷயங்களை வெளிப்படையாக பேசுவதை அல்லாஹ் விரும்புவதில்லை. அப்ப ரகசியமா தீய விஷயங்களை பேச அல்லாஹ் விரும்புறான். அதை அப்படியே தான் இல்லை. ஒருத்தன் ஒருத்தன் கண்ட மாதிரி திட்டிக்கிறது, கெட்ட கெட்ட வார்த்தைகளை கொண்டு திட்டுறது, ஃபாஹிஷான அருவருக்கத்தக்க பேச்சுக்களை பேசுறது, இது சத்தம் போட்டு தான் வந்து பேசுறானுங்க, திட்டிக்கிறானுங்க. யாராவது கோவம் தனியாக போய் ரூமில் கதவை திட்டுவானு யாராச்சும். இப்ராஹிம் பாய் மேல் கோவம் வந்து சிராஜுக்கு ஒரு ரூமில் போய் கதவெல்லாம் டாப் போட்டுக்கிட்டு உள்ள போய் ரகசியமாக திட்டுறாரு அவரை, கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுறாரு. அப்படி கெட்ட வார்த்தை திட்டுறது, இந்த வார்த்தைகளை கொண்டு அவனுக்கு ரோஷம் வரணும், அவன் திரும்பி நான் திட்டணும், சண்டை போடணும் தான் திட்டுறதே அவன்.
அப்போ இந்த மாதிரி தீய வார்த்தைகளை சத்தமிட்டு திட்டுவதை அல்லாஹ் தஆலா விரும்புவதில்லை. இல்லாமன் குலிம, அநீதி இழைக்கப்பட்டவனை தவிர. அப்ப அவருக்கு அநீதி இழைக்கப்பட்டான், அவனுக்கு யாரும் நீதம் செய்ய யாரும் இல்லை, தனக்கு அநீதி செய்த தாலிம திட்டுறான் அவன், உருப்படுவியா அப்படின்னு திட்டுறான், எல்லாரும் பியா நீயே அப்படிங்கிறான். இது அல்லாஹ் மன்னிச்சிடுறான். அது தீய வார்த்தையை அவன் பேசினாலும் அவன் அநீதி இழைக்கப்பட்டதை கருத்தில் கொண்டு அல்லாஹ் அவனை மன்னிச்சிடுறான். வகான அல்லாஹ் சமீஅன் அலீமா, அல்லாஹ் தஆலா கேட்பவனாகவும் நன்கு அறிந்தவனாகவும் இருக்கிறான். சரி, அது அநீதி இழைக்கப்பட்டவன் கண்ட மாதிரி திட்டலாமா? அது ஜாயிஸ் இல்லை. அவன் எந்த அளவு அநீதி செய்தானோ அந்த அளவு திட்டலாம். உதாரணமா இவன்ட்டு 100 ரூபா பிடிங்கிட்டு போயிட்டான் அவன், டே கொடுத்துட்றா, அந்த ரேட்டு 100 ரூபாய்க்கு செலவு வந்துடும் உனக்கு அப்படின்னு. அதை விட்டுவிட்டு அவன் வீடே அழிஞ்சு போகணும், யாரெல்லாம் அவன் அழிஞ்சு போகணும், அவன் குடும்பமே அழிஞ்சு போகணும், வீடெல்லாம் இடிஞ்சு நாசமா போகணும், அவன் ஊரே நாசமா போகணும்டா 10 ரூபா 100 ரூபா காசுக்க வேண்டி. அது அநீதி தானே. இப்போ நீ செய்யற அநீதி அவன் மேல. அவன் நாசமா போகணும், அவன் குடும்பமே அழிஞ்சு போகணும், அவன் ஒட்டுமொத்த காந்தான் எத்தனை புள்ள குட்டி மனைவி மக்கள் வீடு இடிஞ்சு போகணும் எல்லாம் சேர்ந்து அப்படின்டா ஒரு 50 100 ரூபா காசுக்காண்டி காசுக்காக குடும்பத்தையும் அழிக்க சொல்ற. உன் காசு உனக்கு பயன் தராம போகட்டுமாக. மா அகுனானு மாலு உமா கசப், உன் திருடி சென்ற காசு உன் சம்பாத்தியம் உனக்கு பிரயோஜனம் இல்லாமல் போகட்டுமாக அப்படின்னு வேணா சொல்லு. அதை விட்டு நீ நாசமா போ, உன் குடும்பம் நாசமா போட்டோம், எல்லாரும் சந்தியில் நின்று பிச்சை எடுக்கணும் தான் ஒட்டுமொத்த இது தப்புன்னு தானே. அவன் ஒருத்தன் ஏதாவது தப்பு செஞ்சுட்டான், அதுவும் அப்பா அம்மா திட்டுறது, அவன் அத்தா அம்மா கெட்ட வார்த்தையில திட்டுறது. அது என்ன செய்யலாம், யாரெல்லாம் என் காசை அவன் திருடிக்கிட்டான், இன்னைக்கு தண்டனை கூட அல்ல அப்படின்னு அல்லாட சொல்லிட்டு அந்த 100 ரூபா காசு தண்டனைன்னா அதை கொடுப்பான் அல்லா தஆலா. அல்லா 100 ரூபா காசுக்கு பல லட்ச ரூபா தண்டனை கொடுக்க மாட்டான். அல்லது யாரெல்லாம் என் காசை அவன் வந்து வாங்கி கொடு அல்லா, அல்லா மஹல்லி ஹக்கி மினு அல்லாம ஜாதிஹி வ காஃபிஹு, இந்த வார்த்தைகளை சொல்லு. யாரெல்லாம் அவன் காஃபிரா மூத்தாக்கு, அவன் நிரந்தர நரகத்துல போடு, அவன் முஸ்லீமா வந்து மதம் மாத்தி போடு ஒரு 100 ரூபா காசுக்கு. இப்படிலாம் கண்ட மாதிரி திட்டுறது ஜாயிஸ் இல்லை.
எனவே இவ்வாறு அநீதி இழைக்கப்பட்டவர்கள் சொல்லக்கூடிய தீய வார்த்தைகளை, திட்டக்கூடிய வார்த்தைகளை அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். அதே நேரத்தில் அவனும் கொடூரமான முறையில் சபித்தா அந்த சாபம் திரும்பி அவனுக்கு தான் வரும். செஞ்ச தண்டனைக்கு மேல் மிச்சமா அவன் அநீதி இழைக்கப்பட்டவனும் சரி சத்தம் போடக்கூடாது, அதுக்கு மேல் மிச்சமா அவன் திட்டக்கூடாது, அருவருக்கத்தக்க வார்த்தைகளை உபயோகிக்கக்கூடாது. வகான அல்லாஹ் சமியன் அலீமா, அல்லாஹ் தஆலா அனைத்தையும் கேட்பவனாகவும் அறிந்தவனாகவும் தான் இருக்கிறான். ஃபஇன் துபுது ஹைரன் அவ் துக்ஃபூஹு, நல்ல விஷயங்களை நீங்கள் வெளிப்படையாக செய்தாலும் அவற்றை மறைத்து செய்தாலும் அல்லாஹ் அதை அறிஞ்சிருக்கிறான், பார்த்து தான் இருக்கான், உங்களுக்கு கூலி கொடுப்பான். நீங்கள் வெளிப்படையாக நல்ல விஷயங்கள் 4 பேர் பார்க்க செய்கிறீங்க, அதுக்கும் சவாப் இருக்கு. யாரும் பார்க்காட்டி என்ன, நாம் தனிமையிலேயாவது நல்ல காரியங்கள் செய்வோம் என்று தனிமையில தொழுதான், நான் தர்மம் செய்தான், தஸ்பியாத்தில் ஓதனா, திக்ரு இருந்தான், யாருக்கும் தெரியல, ரூமு கருத்தாப்படுத்து திக்ரு செஞ்சுட்டு இருந்தாரு. இருந்தாலும் அல்லாஹ் பார்க்கறானா இல்லையா, அதுக்கு தகுந்த கூலி அல்லாஹ் கொடுப்பான், துனியா ஆகிறத கொடுப்பான். அவு தாஃபு அன் சூயின், பிறர் உங்களுக்கு செய்த அநீதி, உண்மை, தீய காரியங்கள் உங்களுக்கு செய்த மற்றவர் செய்து நீங்கள் மன்னித்து விட்டீர்களே ஆனால் இன்னல்லாஹ் கான கஃபூரன் கதீரா, அஃபூவன் கதீரா, அல்லாஹ் தஆலா நிச்சயமாக உங்கள் அனைவரையும் மன்னிப்பவனாகவும் கதீரன் அத்தனை பேரையும் மன்னிப்பதற்குரிய ஆற்றல் உள்ளவனாகவும் இருக்கிறான். இன்னல்லதீன யக்ஃபுரூன பில்லாஹி வ ருசுலிஹி, யார் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூல்மார்களையும் மறுக்கிறார்களோ, வயுரீதுன அன் யுஃபர்ரிகு பைனல்லாஹி வ ருசுலிஹி, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூல்மார்களுக்கும் மத்தியிலே பிரிவை ஏற்படுத்துகிறார்களோ, நான் அல்லாஹ்வை ஏற்றுக்குவேன், அல்லாஹ்வின் ரசூல்மார்களை ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றது சிலருடைய கருத்து. இப்ப கிறிஸ்துவர்கள் கூட அல்லாஹ்வை ஏற்றுக்கிட்டாங்க, ஆனால் அல்லாஹ் ரசூல்மார்களை ஏற்றுக்கல, ரசூல்லாவை ஏற்றுக்கல, ஈசா நபி அல்லாஹ் ரசூல்னு ஏற்றுக்கல. இவ்வாறு அல்லாஹ்வின் ரசூலையும் பிரிக்கிறது, அல்லது சில பேர் ரசூல்மார்களுக்கு மத்தியில பிரிக்கிறது. நான் மூசா நபி ஏற்றுக்குவேன், ஈசா நபி ஏற்றுக்க மாட்டேன், நான் யகூதிகள். இவங்க சொன்னாங்க கிறிஸ்துவர்கள் ஈசா நபி ஏற்றுக்குவோம், மூசா நபி ஏற்றுக்க மாட்டோம்னாங்க. இவ்வாறு ஒவ்வொருவரும் ரசூல்மார்களுக்கு மத்தியில பிரித்து சிலரை ஈமான் கொள்வது, சிலரை மறுப்பது. யகூலுன்னு சொல்லுகிறார்கள், நூமினு பி பஅதின், ரசூல்மார்களை சிலரை கொண்டு ஈமான் கொள்ளுவோம், வ நக்ஃபுரு பி பஅதின், சிலரை மறுத்து விடுவோம் என்று கூறுகிறார்களே. யுரீதுன அன் யத்தகிது பைன ஸாலிக சபீலா, குஃபருக்கும் ஈமானுக்கும் மத்தியிலே ஒரு புதிய பாதையை அவர்கள் உண்டாக்க விரும்புகின்றார்களே.
அதாவது முனாஃபிகா போறான் அவன். மூமின்கள்ட்ட மூமினா நடிச்சுக்கிறான், காஃபிர்கள்ட்ட காஃபிரா நடிச்சுக்கிறான். சிலவற்றை ஈமான் கொள்கிறோம், சிலவற்றை மறுக்கிறோம். நாங்கள் மூமினும் இல்லை காஃபிரும் இல்லைங்கிறான். யுரீதுன அன் யத்தஹிது பைன தாலிக சபீலா. குஃப்ருக்கும் ஈமானுக்கும் மத்தியில் ஒரு புதிய பாதையை போட விரும்புகிறான், புது மார்க்கத்தை. உலாயிக ஹுமுல் காஃபிரூன ஹக்கா, இவர்கள் தான் ஹக்கை மறுத்த காஃபிர்கள். உண்மை காஃபிர்கள் இவங்க தான். அப்படின்னு என்ன அர்த்தம்? அல்லாஹ் ரசூலை மறுத்த காஃபிர்கள் இருக்கானே, அவனுக்கு இவனுக்கும் வித்தியாசமே இல்லை. ஒன்னு பாதி ஏத்துக்குவோம் அல்லாஹ் சொன்னது, பாதி ஏத்துக்க மாட்டோம்னு அர்த்தம் என்ன? அப்ப அல்லாஹ் நீ இலாகாவே ஏத்துக்கல, ரப்பாகவே ஏத்துக்கல. அல்லாஹ் ரப்பா ஏத்திருந்தா அந்த மாதிரி சொல்லுவியா? பாதி விஷயம் ஒத்துக்குவோம் பாதி விஷயம் ஒத்துக்க மாட்டோம்னு சொல்லுவியா? சொல்ல மாட்டேன். அதனால் காஃபிரின் அதாபும் முஹீனா, இந்த காஃபிர்களுக்கு நாம் கேவலமான அதாபை தயார் செய்து வைத்திருக்கிறோம். அப்ப அல்லாஹ் முனாஃபிக்களை காஃபிர்கள் லிஸ்டில் சேர்க்கிறான். வல்லதீன ஆமனு பில்லாஹி வ ருசுலிஹி, யார் அல்லாஹ்வை கொண்டும் ரசூல்மார்களை கொண்டும் ஈமான் கொண்டார்களோ, வலம் யுஃபர்ரிகு பைன அஹதின் மின்ஹும், அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வின் ரசூல்மார்களுக்கும் மத்தியில் யாரிடத்திலும் பிரிவு உண்டாகவில்லையோ, சிலரை ஏற்றுக்கொண்டோம் சிலரை மருத்துவம் என்று சொல்லவில்லையோ, உலாய்க்க சோஃப நூத்தி உஜூரஹும், நிச்சயமாக அவர்களுக்கு நாம் அவருடைய கூலியை கொடுக்குவோம். போன வந்து நூத்தி முதல் யூத்தி வருதா? நூத்தியும் நாம் அவர்களுக்கு நாம் கொடுப்போம். நூத்தியும் அடுத்த வாயத்தை வச்சா நாம் அவர்களுக்கு கொடுப்போம். யூத்தியும் வச்சா அல்லாஹ் அவர்களுக்கு கொடுப்பான்னு அர்த்தம். கொஞ்சம் போய் ரெண்டு ரிவாயத்தும் வருதுன்னு போடுறாங்க. வல்லதீன ஆமனு பில்லாஹி வ ருசுலி வலம் யுஃபர்ரிகு பைன அஹதின் மின்ஹும் உலாயிக சௌஃப யுதீஹிம் உஜூரஹும், அவருடைய கூலியை அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு கொடுப்பான். வகான அல்லாஹு கஃபூரர் ரஹீமா, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மன்னிப்பவனாகவும் கருணையாளனாகவும் இருக்கிறான்.